I welcome you to learn English. வெவ்வேறு வகையான Sentences, English Sentences பார்க்க போகிறோம். இப்போ we are writing அப்படின்னா நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம். வி அப்படின்னா நாங்கள், ஆர் ரைட்டிங் அப்படின்னா எழுதி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோமா அப்படின்னு இதை ஒரு கேள்வியாக மாற்றணும் அப்படின்னா அந்த we are அதை ரீப்ளேஸ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஆர் we writing, நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோமா? எவ்வளவு நேரமாக நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம்? How long we have been writing. How long we have been writing. We have been writing அதை மட்டும் எடுத்துக்கோங்களேன். We have been writing அப்படின்னாலே நாங்கள் எழுதி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். How long அப்படின்னு சேர்த்துட்டோம்னா எவ்வளோ நேரமாக நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் அப்படிங்கிறதுக்கு யூ, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு are doing. What are you doing? அவர் என் மேல் கோபமாக இல்லை. He is not angry with me. அந்த நாட் எடுத்துட்டிங்கன்னா he is angry with மீன்னு வரும். அவர் என் மேலே கோபமாக இருக்கார். He is not angry with me அப்படின்னா அவர் என் மேலே கோபமாக இல்லை. அடுத்த வாக்கியம், யார் உன் மேலே கோபமாக இருக்கிறது? ஹூ அப்படின்னு ஆரம்பிக்கணும் அந்த கேள்வி. யார் அப்படின்னாலே ஹூ தானே. யார் உன் மேலே கோபமாக இருக்கிறது? அவர் உன் மேலே கோபமாக இருக்கிறாரா? எவ்வளோ கோபக்காரர் அவர்? இந்த மாதிரி வாக்கியங்கள் பாருங்கள். யார் உன்மேல் கோபமாக இருப்பது? Who is angry with you? He is not angry with me. Who is angry with you? அவர் உன்மேல் கோபமாக இருக்கிறாரா? Is he angry with you? அந்த கேள்வி பாருங்க. He is angry with you. இந்த சென்டென்ஸில் ஹீ இஸ்ன்னு ஆரம்பிக்குதா? அதை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுங்க. Is he angry with you? அவர் உன் மேலே கோபமாக இருக்காரா? எவ்வளவு கோபக்காரர் அவர்? What an angry man he is. Exclamatory sentence. ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம். ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் Sentences இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இது ஒரு மிகச்சிறிய ஊர். இது ரொம்ப சிம்பிளான sentence. This is a very small city. இது ஒரு மிகச்சிறிய ஊர். இந்த வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு டூ வேர்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணிங்கனாலே வந்துடும். அதாவது this is a very small city, அதை இன்டர்சேஞ்ச் பண்ணுங்கள். Is this a very small city? எது மிகச்சிறிய ஊர்? விச்சுன்னு ஆரம்பிக்கணும் அந்த கேள்வி. எவ்வளவு சிறியது இந்த ஊர்? Is this a very small city? இது ஒரு மிகச்சிறிய ஊரா? எது மிகச்சிறிய ஊர்? Which is very small city? எது அப்படிங்கிறதுக்கு which. Which is very small city? எவ்வளவு சிறியது இந்த ஊர்? எவ்வளோ சின்னதாக இருக்குது இந்த ஊர்? How small this city is. இது ஒரு கூர்மையான கத்தி. This is a sharp knife.
Which one is sharp? எந்த ஒன்று கூர்மையானது? Which one is sharp? இது ஒரு கூர்மையான கத்தியா? இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் ஃபர்ஸ்ட் டூ வேர்ட்ஸை இன்டர்சேஞ்ச் பண்ணுறது. This is a sharp நைஃப்பில் is this a sharp knife? இது ஒரு கூர்மையான கத்தியா? எவ்வளவு கூர்மையானது இந்த கத்தி? How sharp this knife is. நீங்கள் நாளை பேசுவீர்கள். நாளை அப்படின்னாலே ஃபியூச்சர் டென்ஸ், அப்போ will use பண்ணுறோம். You will speak tomorrow. நாளை நீங்கள் பேசுவீர்களா? நாளைக்கு நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் நாளைக்கு பேசுவீங்க. நீங்கள் நாளைக்கு பேசுவீங்களா அப்படின்னா ஃபஸ்ட்டு டூ வேர்ட்ஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிடுறோம். Will you speak tomorrow? நான் நாளை பேசவா? Will I speak tomorrow? யார் நாளை பேச போவது? Who will speak tomorrow? ரொம்ப சிம்பிளாக இருக்கா? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ஒரு ordinary sentence, assertive sentence, you will speak tomorrow. அடுத்தது verbal question, will you speak tomorrow? அடுத்தது verbal question, will I speak tomorrow? Last one is W H type question, who will speak tomorrow? அவர் எப்போதும் இங்கு தங்குவார். He always stays here. He always எப்போதும் ஸ்டேஸ் here. அவர் எப்பயும் எங்கே தங்குவார்? வேர், எங்கே அப்படிங்கிறதுக்கு வேர். யார் இங்கே தங்குவாங்க? யார் அப்படிங்கிறதுக்கு who. Where does he stay always? Where does he stay always? Who stay here? யார் இங்கே தங்குவாங்க? Who will stay here அப்படின்னு வரலாம். அவர் எப்போதும் இங்கு தான் தங்குவாரா? Does he stay always here? அவர்கள் நேற்று படித்தனர். They studied yesterday. நேற்று அப்படின்னாலே சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். அப்போ பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். They studied here. அவங்க நேற்று படித்தாங்களா? அப்போ அது கேள்வி. அதுவும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் தான் இருக்கணும். Did they study? Did they study yesterday? அவங்க நேற்று படித்தாங்களா? எப்போது அவர்கள் படித்தனர்? When did they study? When அப்படின்னா எப்போது. When did they study? அவர்கள் நேற்று என்ன செய்தனர்? இதுவும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான். What did they do yesterday? So எல்லாத்துலேயும் பாருங்கள், பாஸ்ட் டென்ஸை குறிக்கிற வார்த்தைகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் ஸ்டடீடு, அடுத்ததில் டிட்டு, அடுத்த சென்டென்ஸ்லையும் டிட்டு, அதுக்கு அடுத்த சென்டென்ஸ்லையும் டிட் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டிட் வந்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். இதை ஃபாலோ பண்ணி வர்ற வேர்ப், டிட்டை ஃபாலோ பண்ணி வர்ற வேர்ப் கண்டிப்பாக ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். Did go, did study, did eat அப்படி தான் இருக்கணும். இது ஒரு உயரமான கட்டிடம். This is a tall building. எவ்வளோ உயரம் இந்த கட்டிடம், எவ்வளோ உயரமாக இருக்குது இந்த கட்டிடம்? எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸாக சொல்லணும். எது உயரமான கட்டிடம்? இது உயரமான கட்டிடமா?
இந்த எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் பாருங்கள். How tall this building is. கடைசியில் சென்டென்ஸில் எண்டில் எக்ஸ்கிளமேட்டரி மார்க் இருக்கும். How tall this building is. இந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிற சென்டென்ஸில் ஹவு அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டை யூஸ் பண்ணுறோம் பாருங்க. What use பண்ணுவோம், how use பண்ணுவோம். ஸோ இந்த ஹவு அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டாக இருந்தாலும் இந்த இடத்துல ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிற வாக்கியத்துக்கு யூஸ் ஆகுது. How tall this building is. Which is a tall building? எது உயரமான கட்டிடம்? Is this a tall building? இது உயரமான கட்டிடமா? எல்லாம் நன்றாக இருக்கிறது. Everything is good. எது நன்றாக இருக்கிறது? விச் அப்படின்னு ஆரம்பிக்கணும் அந்த கேள்வி. எல்லாம் நன்றாக இருக்கிறதா? Is everything good? Interchange பண்ணுறது. Is everything good? Everything is good. எல்லாம் நன்றாக இருக்குது. எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னா everything is not good அப்படின்னு நாட் சேர்த்துறோம். எது நன்றாக இருக்கிறது? Which is good. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், டபிள்யூஹெச் டைப் கொஸ்டின். எது நல்லா இருக்குது? Which is good. எல்லாம் நன்றாக இருக்கிறதா? ஸோ இதை நாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். Is everything good interchange பண்ணுறோம். எவ்ரி திங் is குட்டை இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னாலே is every thing good அப்படின்னு வந்துச்சுன்னா எல்லாம் நன்றாக இருக்கா, எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறோம். எவ்வளவு நன்றாக இருக்கிறது எல்லாம்? Exclamatory. How good everything is. அந்த Sentences எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதனுடைய ஸ்ட்ரக்சரை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அதனுடைய சின்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், இதே மாதிரி வாக்கியங்கள் உங்களால் ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. அது நார்மலாக இன்ஃபர்மேஷன் கொடுக்குற சென்டென்ஸாக இருக்கட்டும். For example, he is a student. அவர் ஒரு மாணவர். He is a student. அதை கேள்வியாக மாற்றுங்க. அவர் ஒரு மாணவரா? Is he a student அப்படின்னு சேஞ்ச் பண்ணுங்க. Is he a student? He is a student. Is he a student? அதை நெகட்டிவாக மாற்றுங்க. He is not a student. Our student இல்லை. இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். டபிள்யூஹெச் டைப் கொஸ்டினாக இருந்துச்சுன்னா who is a student? Okay, இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி Sentences ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் ஆகும். நிறைய ரீட் பண்ணணும். That is also very important. அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.